இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்க பிரபல சீரியல்களில் ஒன்று தான் சிங்கப்பெண்ணே சீரியல். இந்த சீரியலை பாதி பேர் விரும்பி பார்க்க பெரிய காரணமாக இருக்கவர் தான் அமல்ஜித். இவர் இந்த சீரியலில் அன்பு அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ஆனந்தியை ஒருதலையாக காதலிச்சு அழகனா அசத்தி இருந்தாரு. தற்பொழுது ஆனந்தியோட காதலனா அவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை மாசா கையாண்டுகிட்டு இருக்காரு. அன்பு மாதிரி ஒரு காதலன் கணவன் கிடைக்கணும் அப்படின்னு பெண்கள் கமெண்ட் செய்யற அளவுக்கு இந்த கேரக்டர் இருக்கு. அன்பு மற்றும் ஆனந்தி ஜோடி தற்பொழுதுக்கு serial ரசிகர்களோட ஃபேவரட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனந்தி ரியல் ஜோடியா இருக்க அமல்ஜித்தோட ரியல் ஜோடி யார் அப்படின்றது இப்ப தெரிய வந்திருக்கு. விஜய் டிவில கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒளிபரப்பாகிட்டு இருந்த கண்ணே கலைமானே சீரியலோட ஹீரோயின் பவித்ரா தான் அது. பவித்ரா மூன்று வருடங்களுக்கு முன்னாடி ஜீ தமிழ் டிவியில ஒளிபரப்பான அம்மன் சீரியல்ல ஹீரோயினா நடிச்சவங்க. இதே serial மூலமா தான் அமல்ஜித் தமிழ் சீரியல்ல அறிமுகமாகி இருக்காரு. இந்த சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கும் பொழுது இவங்களுக்குள்ள காதல் மலர்ந்திருக்கு. அந்த சமயத்துல அம்மன் சீரியலை விரும்பி பார்த்தவர்கள் இந்த ஜோடியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.